அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கான சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் காங்கிரஸும் ஒன்றிணைஞ்ச காரணத்தால் அதிமுக வெற்றி பெற்று எம்ஜிஆர் மறுபடியும் முதல்வர் ஆனார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை அதிகமான பேர் பார்த்துருக்கீங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதிகமான சப்ஸ்கிரைபரும் இந்த மாதம் கிடச்சிருக்குது. முக்கியமாக எண்பத்தி அஞ்சாவது தொடரை அதிகமான மக்கள் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவுடைய சட்டமன்ற குழுவுடைய தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் கலைஞர் கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். துரைமுருகனும் ரஹ்மான் கானும் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டாங்க. முக்கியமான எதிர்க்கட்சியான திமுக தனது சட்டமன்ற நிர்வாகிகளை தேர்வு செய்துவிட்ட நிலையில் இன்னொரு எதிர்க்கட்சியான இந்திரா காங்கிரஸ் மட்டும் இழுபறியில நீடிச்சிச்சு. இளைய பெருமாள், ஹாஜா ஷெரீப், உ சுப்பிரமணியம், என் எஸ் வி சித்தன் இவங்க நாலு பேரும் தலைவர் பதவிக்கு போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. போட்டி கடுமையாக இருந்ததால் தேர்தல் பார்வையாளராக கர்நாடக மாநில முதலமைச்சர் குண்டுராவை அனுப்பி வச்சிச்சு கட்சியோட தலைமை. கருப்பையா மூப்பனார், ஆர் வி சுவாமிநாதன், நடிகர் சிவாஜி கணேசன் உள்ளிட்ட மூத்த தலைவர்களுடைய முன்னணியில் இந்திரா காங்கிரஸுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூடுச்சு. திடீரென போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் இளைய பெருமாள் அவர்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்பினரிடமும் தனித்தனியே கருத்துக்களை கேட்டறிஞ்சார் குண்டுராவ். இறுதியாக இந்திரா காங்கிரஸுடைய சட்டமன்ற குழு தலைவராக ஹாஜா ஷெரீப் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பதினான்கு கட்சிகளுடைய உதவியால் மீண்டும் ஆட்சியை பிடித்து விட்டதால் மிகுந்த உற்சாகத்துடன் ஆட்சி நடத்த தயாராக இருந்தார் எம்ஜிஆர். பதவிக்கு வந்த கையோடு ஒரு முக்கியமான பிரச்சனையும் வந்து சேர்ந்துச்சு. அந்த பிரச்சனையில் உடனடியாக கவனம் செலுத்தலைன்னா மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிற அளவுக்கு காவல்துறை முதல் உளவுத்துறை வரைக்கும் எச்சரிக்கை செஞ்சுருந்தாங்க. அந்த பிரச்சனை என்னன்னா நக்சல் பாரிகளை பற்றியான பிரச்சனை. தமிழ்நாட்டில் வட ஆற்காடு, தருமபுரி மாவட்டங்களில் சில தீவிரவாத குழுக்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. காவல் நிலையங்களுக்கு தீ வைப்பது, வெடிகுண்டு வீசுவது, கொள்ளையடிப்பது போன்றவற்றில் தொடர்ச்சியாக அவங்க ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கேசவ ரெட்டியார் என்பவரும் அவருடைய மனைவியும் வெடிகுண்டு வீச்சுக்கு பலியானதாக ஒரு செய்தி வந்துச்சு. மேலும் திருப்பத்தூர் பகுதியில் சங்கிலி தொடர் போன்று தீ விபத்துகள் நடந்து வருவதாகவும் இன்னொரு செய்தி வந்துச்சு. ஜோலார்பேட்டை, காட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினருக்கு எதிராக சவால் விடும் வகையில் நக்சல்பாரிகள் சுவரொட்டிகள் ஒட்டி வருவதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருந்துச்சு. திருப்பத்தூரில் நடந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக விசாரிப்பதற்காக அந்த பகுதியை சார்ந்த ஒருவரை காவலர்கள் அழைச்சிட்டு வந்தாங்க. வாகனம் சென்று கொண்டிருக்கும் போது திடீர்னு தாங்கிட்ட மறைச்சு வச்சிருந்த வெடிகுண்டை எடுத்து வெடிக்க வச்சார் அந்த நபர். அடுத்த நொடி ஜீப்பில் இருந்த அத்தனை பேருமே கொல்லப்பட்டாங்க. விஷயம் கேள்விப்பட்டதும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செஞ்சார் எம்ஜிஆர். ஒரே ஒரு உத்தரவு தான், அத்தனை பேரையும் ஒடுக்க வேண்டும், ஆக வேண்டியதை செய்யுங்கள், காரியத்தை செய்து முடிக்கும் பொறுப்பை ஐபிஎஸ் அதிகாரிகள் என் மோகன்தாஸ் மற்றும் தேவாரம் வசம் ஒப்படைச்சார் எம்ஜிஆர்.
இரவு பகல் பார்க்காம தேடுதல் வேட்டைகள் நடந்துச்சு. கையில் சிக்கிய நக்சல்பாரிகள் எல்லாம் கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நக்சல்பாரிகள் அப்படின்னு சந்தேகப்படுபவர்களையும் கைது செஞ்சாங்க. தீவிர கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட இளைஞர்கள் பலரையும் நக்சல்பாரி அப்படின்னு முத்திரை குத்தி கைது செஞ்சாங்க. தேடுதல் வேட்டை அப்படிங்கிற பேரில் அப்பாவி கிராம மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. தேவையற்ற இடையூ இடையூறுகளுக்கு பொதுமக்கள் ஆளானாங்க. பல இடங்களில் துப்பாக்கிச் சூடுகள் நடந்துச்சு. பலத்த உயிர் சேதங்கள் நேர்ந்திருந்தது. ஆனால் காவல்துறையினர் அனைத்தையும் மூடி மறைக்கிறார்கள் அப்படின்னு பத்திரிகைகள் எழுத தொடங்குச்சு. பத்திரிகை மட்டும் அல்ல, அரசியல் கட்சிகளும் காவல்துறையினருடைய நடவடிக்கைகளை கண்டிச்சாங்க. நக்சல்பாரிகளை வேட்டையாடுகிறோம் அப்படிங்கிற பெயரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இளைஞர் சம்மேளனம் மற்றும் இதர ஜனநாயக இயக்கங்களை சேர்ந்த இளைஞர்களை காவல்துறையினர் தொல்லைப்படுத்துகிறார்கள், கைது செய்கிறார்கள். இது போன்ற அடக்குமுறைகளை அதிமுக அரசு நிறுத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிச்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்த இளைஞர்களை காவல்துறையினர் கண்மூடித்தனமாக சுட்டு தள்ளுறாங்க. நக்சல்பாரிகளை கையாண்ட வழிகள் தவறானவையாக இருக்குது. அதற்காக காவல்துறையினர் மனித உயிர்களை வேட்டையாடும் வேலைகளில் இறங்கக்கூடாது அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தா பாண்டியன் சொன்னார். நக்சல்பாரிகள் மீது வன்முறையை பிரயோகிப்பதன் மூலம் மனித உரிமைகள் நசுக்கப்படுது. போலீசாருக்கு முதல்வர் காட்டும் சலுகைகளே அவங்களுடைய அதிகார அத்துமீறல்களுக்கு காரணம் அப்படின்னு கண்டிச்சாங்க மனித உரிமை அமைப்பினர். இப்படி கண்டிச்சது முதலமைச்சர் எம்ஜிஆரை ஆத்திரப்படுத்துச்சு. குற்றவாளிகள் நாசம் விளைவிச்சு கொண்டிருக்கும் போது போலீசார் சட்ட புத்தகங்களை பார்த்து வழிகாண வேண்டுமா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டார் எம்ஜிஆர். காவல்துறையோட அத்துமீறல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிற அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டுச்சு. பொதுமக்களையும் அவர்களுடைய ஜனநாயக உரிமைகளையும் வாழ வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அப்படிங்கிற அறிவிப்புடன் உருவான அந்த இயக்கத்துடைய அங்கமாக துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி, டாக்டர் எஸ் விஜயலட்சுமி உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பட்டதாரிகள் அப்படின்னு பதினாறு பேர் இணைஞ்சாங்க. அந்த குழுவில இருந்து ஒன்பது பேர் தேர்வு செய்யப்பட்டு திருப்பத்தூர் சென்று அங்கே நடந்த விஷயங்களை ஆய்வு செஞ்சாங்க. அந்த குழு சென்றதில் எம்ஜிஆருக்கு உடன்பாடு இல்லை. நக்சல்பாரிகளுக்கும் போலீசாருக்கும் ஏற்பட்ட மோதல்கள் பற்றி விவரம் சேகரிக்க சென்ற விசாரணை குழுவினரையே நக்சல்பாரிகள் அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. எதிர்ப்புகள் வலுத்துக்கிட்டு இருந்த சமயத்தில் காவல்துறையினருடைய நடவடிக்கைகள் நிற்கவில்லை. ஏலகிரி பகுதியில் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையின் போது குகை ஒன்றில் நாட்டு வெடிகுண்டுகள், தோட்டாக்கள், வெடிமருந்துகள், சோடா புட்டிகள், சைக்கிள் செயின்கள், இரும்பு கம்பிகள் உள்ளிட்டவைகளை கைப்பற்றப்பட்டதாகவும் தீவிர நக்சல்பாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டதாகவும் செய்தியாளர்களிடம் காவல்துறையினர் தெரிவிச்சிருந்தாங்க. வெடிகுண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் பல பகுதிகளை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். தண்டராம்பட்டு பகுதியில் நக்சல்பாரிகள் சார்பில் பட்டிமன்றம் ஒன்று நடத்தப்பட்டுச்சு. அதனுடைய தலைப்பு முதலில் தாக்கப்பட வேண்டிய வர்க்க எதிரிகள் போலீசாரா நிலக்கிழார்களா அப்படிங்கிறது தான். போலீசாரே முதலில் தாக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற தீர்ப்பு வந்ததால் போலீசாரின் மீது நக்சல்பாரிகள் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க.
இன்னொரு பக்கம் சேலம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நக்சல்பாரிகளை காந்தி காமராஜர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பழ நெடுமாறன் சந்திச்சு பேசினார். நக்சல்பாரிகள் நடமாட்டம் உள்ள பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செஞ்சார். பிறகு அறிக்கை ஒன்றை தயாரித்து முதலமைச்சர் எம்ஜிஆர் கிட்ட கொடுத்தாரு. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பகுதிகளில் அமைதி யாத்திரை மேற்கொள்ளப் போகிறேன் அப்படின்னும் அறிவிச்சார் எம்ஜிஆர். முதலமைச்சர் எம்ஜிஆர் ஒரு பக்கம் காவல்துறையை நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அமைதி யாத்திரை போகிறது வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டக்கூடிய சமயத்தில் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ஒரு அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியாச்சு. அந்த அறிவிப்பு என்னன்னா, திருப்பத்தூர் பகுதிகளில் நக்சலைட்டுகளை அடக்குவதற்காக ஆயிரம் போலீசாரை கொண்ட தனிப்படை ஒன்றை அமைத்துக் கொள்ள தமிழக அரசு அனுமதி கொடுத்துள்ளது அப்படிங்கிறது தான். எம்ஜிஆருடைய நடவடிக்கைகள் கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாச்சு. குறிப்பாக அந்த நேரத்தில் வெளியான கண்டன அறிக்கை. தமிழக மேலவை இந்திரா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திண்டிவனம் ராமமூர்த்தி தான் அந்த கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். அது என்னன்னா, முதலமைச்சரின் சாத்வீக யாத்திரை சந்திப்புகள் எல்லாம் பொய்யானவை, வெறும் அரசியல் ஏமாற்று வேலை. இந்த பிரச்சனையில அவர் காவல்துறையையும் சரிவர வழி நடத்தல, தாமும் முதலமைச்சர் அப்படிங்கிற நிலை நிலையில இருந்து நிலையான முடிவுகளை அறிவிப்புகளை செய்ய முடியல அப்படின்னு கண்டிச்ச திண்டிவனம் ராமமூர்த்தி அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நக்சலைட்டுகளை பழ நெடுமாறன் சந்தித்தது பற்றி பல கேள்விகளை எழுப்பினார். சேலம் சிறையில் நக்சலைட் கைதிகளை நெடுமாறன் சந்திச்சிருக்காரு. இதற்கு அவர் அரசிடம் முன் அனுமதி பெற்றாரா என்று தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் நக்சலைட் நடமாட்ட பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தகவல் திரட்டினாரே, அதற்கேனும் அவர் தார்மீக முத முறையில் முதல்வரிடம் அனுமதி பெற்று யோசனை பெற்றாரா என்பதும் தெரியவில்லை. மேலும் நக்சலைட் கைதிகள்கிட்ட பேட்டி கண்டிருக்காரு. அந்த பேட்டியாவது சிறை அதிகாரிகள் முன்னிலையில நடைபெற்றதா அப்படிங்கிறதும் தெரியல. இப்படி பல கேள்விகளை எழுப்பியிருந்தார் திண்டிவனம் ராமமூர்த்தி அவர்கள். மேலும் காவல்துறையினரின் நடவடிக்கைகள் எல்லாம் முதலமைச்சரான தமக்கு தெரியாமலேயே நடந்துவிட்டது போன்ற தோற்றத்தை மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சாடினாரு திண்டிவனம் ராமமூர்த்தி. பிரச்சனைகளை தாமே இழுத்து போட்டு குழப்பமான முரண்பாடான கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலம் முதலமைச்சர் மொத்த பிரச்சனையையும் குழப்பி விடுறாரு. அதிமுக அரசுடைய இந்த நிலையற்ற முரண்பட்ட நடவடிக்கைகள் எல்லாமே இதுக்கு எடுத்துக்காட்டு. இது குறித்து மத்திய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதலான்னு இருக்கேன் அப்படின்னு தன்னுடைய அறிக்கையை முடிச்சிருந்தாரு திண்டிவனம் ராமமூர்த்தி அவர்கள். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல காவல்துறையினருடைய அதிரடி நடவடிக்கைகள் நின்றுச்சு. அதே சமயம் நக்சலைட்டுகள் மீதான காவல்துறை நடவடிக்கை குறித்து எம்ஜிஆருடைய எண்ணம் மாறவே இல்லை அப்படிங்கிறது செய்தியாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த பதிலிருந்து அது தெரிய வந்துச்சு. எந்த நக்சலைட்டையும் கொல்ல வேண்டும் என்பது அரசின் நோக்கமல்ல, தன்னை கொல்ல வரும் பசுவையும் கொல்லலாம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் போது கைது செய்ய வரும் போலீசாரை சுடுவதையும் வெளிநாட்டு துப்பாக்கி வைத்திருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனக்கு சட்டம் ஒழுங்குதான் முக்கியம் அப்படின்னு பதிலளிச்சாரு எம்ஜிஆர் அவர்கள். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.